சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள், இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை. சூடிக் கொடுத்த சுடற்கொடியால் அருளிய திருப்பாவை பாடல் பதிமூன்று.
புல்லின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கலைந்தானை கீர்த்திமை பாடே போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புகார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சீலம்பினகான் போததி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கேடத்தியோ பாவாய் நீ நன்னாளால்
கள்ளம் தவிர்ந்து
கலந்தேலோரெம் பாவாய்.
புள்ளின் வாய்க்கீண்டானை.
இன்று இனிய மார்கழி திங்களின் பதிமூன்றாம் நாள். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. சூடி கொடுத்த சுடற்கொடியால் அருளிய திருப்பாவை பாடல் பதிமூன்றினை பார்ப்போம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளினை பார்ப்போம். பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சலடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே தூக்கம் என்கின்ற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா.
இதுதான் இந்த பாடலுடைய பொருள். கள்ளம் தவிர்ந்து என்கிறாள் ஸ்ரீ ஆண்டாள். தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுதான். அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுதான். வயதான பிறகு திருப்பாவை படிக்கலாமே என நினைக்கக்கூடாது. அப்போது வாய் உளர ஆரம்பிக்கும். சில நேரங்களில் பாட முடியாமலே போய்விடும். அப்போது பகவானை நினைத்து என்ன பயன்? இளமையிலேயே பகவானின் திருநாமங்களை சொல்லி அவனது திருக்கதையை படித்தால் செல்வங்கள் நம்மை தேடி வராதோ? இதைத்தான் சூடி கொடுத்த சுடற்கொடியாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே உணர்த்துகிறார். ஓம் நமோ நாராயணாய.